பல்லவன் ரூம்ல இருக்காரு. அப்படி யோசிச்சுட்டே இருக்காரு. அங்கேருந்து நிலா வராங்க, வந்து பேசுறாங்க. என்ன பல்லவா நீ இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கியா? வா போலாம் காலேஜுக்கு வா, நானும் வரேன் ஆஃபீஸ்க்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா போலாம் வா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. போற வழியில அப்படியே பேசிட்டே போறாங்க. அப்படியே பாக்குறாரு. பார்த்த உடனே இது யாரு, அம்மா மாதிரி இருக்கு, அம்மா கூட வேற ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்லவன் வராரு. பின்னாடி நிலாவும் வராங்க. பல்லவா நில்லு நில்லு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி வாங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போறாரு. பார்த்தா அங்க கோமல் அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே ரோட்ல நடந்து போறாங்க. அந்த கோமலோட வீட்டுக்காரர் அப்படியே பிடிச்சி ஷர்ட்டை பிடிச்சி கேட்கறாரு. ஏய் யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாரு, நான் அவன் அவர் யார் தெரியுமா அப்படின்னு கோமல் சொல்றாங்க. யாரு யாருமா அவரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ அவர் கூட நீ எதுக்காக போற? நான் வீட்டுல தானே இருந்தேன், நீ வீட்டுக்கு வந்த, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்த, என்னை விட்டுட்டு போயிட்ட, யாருமா இவரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா ஷர்ட்டை பிடிச்சி கேட்கறாரு. ஃபர்ஸ்ட் கையை எடு அப்படின்னு கோமல் சொல்றாங்க. அதே மாதிரி பல்லவன் கையை எடுக்கிறாரு. எடுத்துட்டு உடனே கோமல் சொல்றாங்க, இங்க பாரு, இவர் வந்து என் என் கூட எனக்கு வேண்டியவர், இவர் கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு கோமல் சொல்றாங்க. வேண்டியவரா? யார் அது? அம்மா உனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தான் நீ வீட்டுக்கு வந்த, இப்ப யாரும் இருக்காங்கன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கிறாரு. பல்லவா நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு நிலா சொல்றாங்க. அண்ணி என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கீங்க? எங்க அம்மா நேர்ல நின்னுட்டு இருக்காங்க, வாமா வீட்டுக்குன்னு கூப்பிட்டா வரமாட்றாங்க, இவர் கூட போறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு பல்லவன் கேக்குறாரு. இங்க பாருப்பா, வீட்டுக்கு வந்தா அவங்க அப்பா தேவையில்லாம பேசுவாரு, என்னை கொன்னுடுவாரு, அதனாலதான் நான் இவர் கூட இருக்கேன், இவர் எனக்கு வேண்டியவர் தான், ஒரு பாதுகாப்புக்காக இவர் என் கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோமல் சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றதெல்லாம் சரியாவே இல்லை, நீங்க என் கூட வாங்க, நான் உங்களை நல்லா பாத்துக்கிறேன், அப்பா உங்களை திட்டாம நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா என்னால இப்போதைக்கு வர முடியாது, கொஞ்சம் டைம் கொடு, நான் கண்டிப்பா வரேன். ஆமா ஏம்மா நீ என்னை என்னை விட்டுட்டு திடீர்னு ஓடன, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம போன, என் மேல உனக்கு பாசமே இல்லையா? ஏம்மா நீ ரொம்ப நாள் கழிச்சு வந்த, நான் எவ்வளோ பா அன்பா இருந்தேன் தெரியுமா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லாம போயிட்ட, இன்னைக்கு வரைக்கும் நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பல்லவன் பயங்கரமா அழறாரு. கோமல் அப்படியே அமைதியா இருக்காங்க. நிலா ரொம்ப வருத்தப்படுறாங்க. இங்க பாரு பல்லவா,